நாம் சமையலுக்கு ஒரு வெள்ளரிக்காய் வாங்கி வருகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வெள்ளரிக்காய் நல்லது. அதை அப்படியே முழுமையாக சேர்த்து சமைப்பதில்லை. அதை நாம் சுத்தப்படுத்துகிறோம். நல்ல காய் தான் வாங்கி வந்திருக்கிறோம், அதற்காக அப்படியே சமைப்பதில்லை. அதிலுள்ள தோல்களை எடுத்து அந்த தோல் பகுதிகளை நீக்கி அதிலுள்ள தேவையற்ற பகுதிகளெல்லாம் நீக்கிவிட்டு சுத்திகரித்து அதன் பின்பு அதை சமைத்து நாம் சாப்பிடுகிறோம். அதுபோல கர்த்தரும் நீதிமானை தெரிந்து கொண்டு அவனை வேத வசனங்களால் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அதன் பின்பாக தனக்கென்று அவர் தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணுகிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆகிய கர்த்தாவே, நீதியை சரி கட்டுகிறவரே பிரகாசியும். கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவர். அப்படி என்றால் நீதி என்பது ஒரு மனிதன் நியாயமாய் நீதியாய் கர்த்தருடைய வழிகளில் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது அதற்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். அதே போல கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருடைய வழிகளை விட்டு விலகி பாவம் செய்கிற துன்மார்க்கனுக்கும் அவனுக்கேற்ற தண்டனையை கர்த்தர் நிச்சயம் தருவார். அதுதான் நீதிக்கு சரிக்கு கட்டுதல். சரி கட்டுதல் என்பது நல்லவர்களுக்கு நன்மையும் அவர்கள் செய்த செயல்களுக்கு நல்ல பலனையும், தீயவர்களுக்கு தீமை செய்தவர்களுக்கு அதற்கேற்ற தீய பலனையும் தண்டனையையும் நியாய தீர்ப்பையும் கர்த்தர் கொடுக்கிற நீதியை சரி கட்டுகிற தேவனாய் இருக்கிறார். பூமியின் நியாயாதிபதியே, கர்த்தரே நியாயாதிபதி. இந்த பூமியின் நியாயாதிபதியே எழுந்தருளும் சுவாமி, இந்த பூமிக்கு நீதிக்கு சரி கட்டும். பெருமைக்காரருக்கு பதிலளியும். பெருமையாய் பேசி தீமையை செய்து கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய காரியங்களுக்கும் விரோதமாய் செயல்படுகிறவர்களுக்கு பெருமைக்காரர்கள். பெருமைக்காரர்கள் என்று சொல்லும் பொழுதே பொல்லாத ஆவியினால் நிரப்பப்பட்டவர்கள் என்று பொருள். அதாவது ஒவ்வொரு விதமான பாவங்களை செய்கிறவர்களுக்கும், அதாவது எல்லா பாவத்திற்கும் ஆணி வேறாய் இருப்பது பெருமையும் சுயநலமும். அப்படிப்பட்ட பெருமைக்காரர்கள், பெருமைப்படுகிறவர்கள், தன்னை மேன்மையாக நினைக்கிறவர்கள், தன்னை உயர்வாக நினைக்கிற பெருமைக்காரர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். எல்லா பாவங்களை காட்டிலும் கர்த்தர் மிகவும் அருவருக்கிற காரியம் சுயநலமும் பெருமையும். அப்படிப்பட்ட பெருமைக்காரருக்கு கர்த்தாவே எழும்பி சரி கட்டும் சுவாமி, அவர்களை அழித்து போடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியின் நியாயாதிபதியாகிய நீரே எழும்பி அவர்களுக்கு சரிக்கட்டும், நீதியை சரிக்கட்டும், அவர்கள் செய்த தீமைக்கு ஏற்ற பலனை தாரும். கர்த்தாவே, துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து களி கூர்ந்திருப்பார்கள்? துன்மார்க்கர் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்கிறார்கள். அவர்களின் சந்தோஷத்திற்கு குறைவில்லை. அவர்கள் களி கூர்ந்திருக்கிறார்கள், உற்சாகமாய் இருக்கிறார்கள். பாவம் செய்கிறார்கள், ஆனால் சந்தோஷமாய் வாழ்கிறார்கள். எதுவரைக்கும் சுவாமி இப்படியே நடக்கும்? எதுவரைக்கும் கர்த்தாவே அக்கிரமக்காரர்கள் கடினமாய் பேசி, பெருமை பேசி அக்கிரமமாய் நடந்து, எதுவரைக்கும் கர்த்தாவே அக்கிரமக்காரர் வாயாடி அதிகமாய் பேசி பெருமை பாராட்டி கடினமான வார்த்தைகளால் பேசி, அதிகமான கடினமான வார்த்தைகளால் பேசி, பிறர் மனம் நோகும்படி பேசி பெருமை பாராட்டி கொண்டு அகம்பாவமாய் திமிராய் நடக்கிறார்கள். நீதிமானுக்கு விரோதமாய் செயல்படுகிறார்கள், பெருமை பாராட்டுகிறார்கள். கடினமாய் பேசுவது, அதிகமாய் பேசுவது, வாயாடுவது போன்ற காரியங்களை செய்து மிகவும் பெருமை பாராட்டி கொண்டு திரிகிறார்கள். அவர்கள் மிகப்பெரிய உயர்ந்த நிலையில் இருப்பது போல நினைத்து கொண்டு இப்படியாக பாவம் செய்கிறார்கள். அவர்கள் அப்படிப்பட்ட துன்மார்க்கர், வாயாடுகிறவர்கள், பெருமை பேசுகிறவர்கள், அகந்தையாய் நடக்கிறவர்கள் உம்முடைய பிள்ளைகளாகிய கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உம்முடைய நீதிமான்களை அவர் ஒடுக்குகிறார்கள், அவர்கள் துன்பப்படுத்துகிறார்கள், அவர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். உம்முடைய பிள்ளைகளாகிய நீதிமான்களை கொடுமைப்படுத்துகிறார்கள், ஒடுக்குகிறார்கள். அவர்களை செயல்பட விடாமல் அவர்களை மிகவும் துன்பப்படுத்தி வேதனையிலும் கொடுமையிலும் வைக்கிறார்கள். கர்த்தாவே, அப்படிப்பட்டவர்கள் பரதேசியையும் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் கொலை செய்து கர்த்தர் பார்க்க மாட்டார், அவர் கவனிக்க மாட்டார் என்று சொல்லுகிறார்கள். திக்கற்ற பிள்ளைகள், யாரும் இல்லாத அனாதை பிள்ளைகள், பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளை கொலை செய்கிறார்கள், விதவைகளை கொலை செய்கிறார்கள். பரதேசியாய் இருப்பவர்கள், அதாவது தன் தேசத்தை விட்டு வெளி தேசங்களில் வந்து தனிமையில் யார் ஆதரவும் இல்லாமல் இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்களை கொன்று போடுகிறார்கள். இப்படிப்பட்ட பெருமைக்காரர்கள் கொன்று போட்டு கர்த்தர் அதையெல்லாம் பார்க்க மாட்டார், அவர்களை யார் கேட்க போகிறார், அவர்களுக்கு யார் இருக்கிறார்கள், இவர்கள் அனாதையாய் இருக்கிறார்கள், இப்படி இவர்களை நாம் கொன்றால் யாரும் கேட்க போவதில்லை, கர்த்தர் பார்க்க மாட்டார், கர்த்தர் இதையெல்லாம் ஏன் கவனித்துக் கொண்டிருக்க போகிறார், அவர் கவனிக்க மாட்டார் என்று சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள்.
அப்படிப்பட்ட மிருக குணம் உள்ளவர்களே, உணர்வடையுங்கள். உங்களுக்கு உணர்வு வரட்டும். உணர்வற்ற நிலையில் இருக்கிறீர்கள். இப்படி மந்த நிலையில் உங்கள் மனம் இருக்கிறது. உணர்வற்று இருக்கிறீர்கள், மிருக குணமாய் இருக்கிறீர்கள். உணர்வடையுங்கள். உங்களுக்கு எப்பொழுது புத்தி வரப்போகிறது? கர்த்தர் எழும்ப போகிறார். உங்களுக்கு எப்பொழுது புத்தி வரப்போகிறது? இப்படியே முட்டாள்தனமாக இருக்கிறீர்களா? இப்படியே தவறாக நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? காதை உண்டாக்கினவர் கேட்க மாட்டாரா? கண்ணை உண்டாக்கினவர் பார்க்க மாட்டாரா? மனிதர்களுக்கு கண்ணை உருவாக்கி படைத்து கொடுத்தவரால் பார்க்க முடியாதா நம்முடைய செயல்களை? நமக்கு காதுகளை படைத்து கொடுத்தவரால் நம்முடைய செயல்களை குறித்து அவரால் கேட்க முடியாதா? அவர் கேட்க மாட்டார் என்று சொல்வதும் அவர் பார்க்க மாட்டார் என்று நினைப்பதும் எவ்வளவு முட்டாள்தனமான செயல். ஜாதிகளை தண்டிக்கிறவர் யார் யாரெல்லாம் எந்த ஜாதி எந்த இனத்தினர் பாவம் செய்கிறார்களோ அவர்களை தண்டிக்கிறவர் கர்த்தர். அவரே தவறு செய்கிற மனிதனை கண்டிக்க மாட்டாரா? அவரால் முடியாதா? அவர் செய்ய மாட்டாரா? மனுஷனுக்கு அறிவை சொல்லிக் கொடுப்பவர் கர்த்தர். அவருக்கு தெரியாதா இந்த காரியங்கள் எல்லாம்? அவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை என்று பொருள். எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் கவனிக்கிறார், கேட்கிறார், பார்க்கிறார், எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். நியாய தீர்ப்பையும் கொடுப்பார். மனிதனுடைய யோசனைகள் வீணென்று கர்த்தர் சொல்லுகிறார். நாமாக யோசித்துக் கொண்டிருப்பது, யோசித்து யோசித்து செய்வது போன்ற காரியங்கள் வீண், தேவையற்றது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் ஒரு பலனும் இல்லை. நம்முடைய யோசனையினால் எந்த பலனும் இல்லை. அது வீணான செயல். நாம் எதையும் யோசித்துக் கொண்டு இருப்பதை விட கர்த்தரை கேட்டு நடப்பதே நமக்கு. கர்த்தாவே, துன்மார்க்கனுக்கு குழி வெட்டப்படும் வரைக்கும், அப்படி என்றால் துன்மார்க்கனுக்கு ஒரு முடிவு கட்டி அவனை பாதாளத்தில் அடைக்கும் வரைக்கும் நீதிமானை நீர் தண்டித்து சிட்சித்து அவனை வழி நடத்துகிறீர். ஆம் கர்த்தாவே, நீதிமானுக்கு சோதனைகளையும் வேதனைகளையும் போராட்டங்களையும் கொடுத்து தீங்கு நாட்களில் அவனை அமர்ந்திருக்க பண்ணி ஓரிடத்தில் அவனை அடைத்து போட்டு நீதிமானை துன்மார்க்கனுக்கு முடிவு வர வேண்டும். அது வரைக்கும் அந்த காலத்தில், அந்த இடைப்பட்ட காலத்தில் கர்த்தர் நீதிமானை அமர்ந்திருக்க பண்ணி ஒரு இடத்தில் அடைத்து போட்டு அவனுக்கு வேத வசனத்தை போதித்து சிட்சித்து தண்டனைகளை கொடுத்து அடித்து பல பாடுகளையும் துன்பத்தையும் நீதிமானுக்கு கொடுத்து அவனை மறுரூபப்படுத்துகிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். நல்லவனாக, முழுமையும் நல்லவனாக, நல்ல மனிதனை தெரிந்து கொண்டு அவனை முழுமையாய் அவனிடத்தில் இருக்கிற குற்றம் குறைகளை எல்லாம் எடுத்துவிட்டு அதை அந்த மனிதனை பரிசுத்தமாக்குகிறார். கர்த்தருடைய வசனத்தை, பைபிள் வசனங்களை அந்த மனிதனுக்கு போதித்து அவனை உருவாக்குகிறார். அப்படிப்பட்ட மனுஷன் பாக்கியவானாய் இருக்கிறான். இந்த வேத பகுதியை சற்று கவனித்து பார்ப்போம். அதாவது நாம் சமையலுக்கு ஒரு வெள்ளரிக்காய் வாங்கி வருகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த வெள்ளரிக்காய் நல்லது, அந்த காய் மிகவும் நல்லது, சரீரத்திற்கு மிகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, பலனை கொடுக்கக்கூடியது. அதை நாம் வாங்கி வருகிறோம். அதை அப்படியே முழுமையாக சேர்த்து சமைப்பதில்லை. அதை நாம் சுத்தப்படுத்துகிறோம். நல்ல காய் தான் வாங்கி வந்திருக்கிறோம், அதற்காக அப்படியே சமைப்பதில்லை. அதிலுள்ள தோல்களை எடுத்து அந்த தோல் பகுதிகளை நீக்கி அதிலுள்ள தேவையற்ற பகுதிகளை எல்லாம் நீக்கிவிட்டு சுத்திகரித்து அதன் பின்பு அதை சமைத்து நாம் சாப்பிடுகிறோம். அதுபோல கர்த்தரும் நீதிமானை தெரிந்து கொண்டு அவனை வேத வசனங்களால் சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி அதன் பின்பாக தனக்கென்று அவர் தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணுகிறார். அப்படிப்பட்ட மனிதன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக ஒரு நீதிமானை, ஒரு உண்மையான ஊழியக்காரனை கர்த்தர் உருவாக்குவதற்கு சில காலத்தை அந்த மனிதனுக்கென்று கர்த்தர் சில வருடங்களை, பல வருடங்களை கர்த்தர் அவனுக்கென்று பயன்படுத்துகிறார். அந்த மனிதனை உருவாக்க பயன்படுத்துகிறார். துன்மார்க்கன் அது வரைக்கும் துன்மார்க்கம் செய்து கொண்டே இருப்பான். இந்த நீதிமானையோ துன்பம் கொடுத்து, வலிகளை கொடுத்து, போராட்டங்களை கொடுத்து, வேத வசனங்களை போதித்து அவனை உருவாக்கி அந்த துன்பங்கள் அவனை பண்படுத்தும். நீதிமானை இன்னும் அதிகமாய் சுத்திகரித்து பண்படுத்த கர்த்தர் பயன்படுத்துவார். இப்படியெல்லாம் செய்கிற அந்த காலத்தை சைலண்ட் இயர்ஸ் என்று சொல்வார்கள். மிகப்பெரிய ஊழியக்காரர்களை கர்த்தர் உருவாக்கும் விதமே இப்படிதான். சில காலம் அவர்கள் ஊழியத்திற்கு ஆயத்தப்பட்டு ஊழியம் செய்ய தொடங்குவதற்கு முன்பே பல வருடங்கள் இப்படியாக அந்த மனிதனை பண்படுத்துவார் கர்த்தர். இதற்கு வேத ஆராய்ச்சியாக, வேதத்தில் சான்றாக யோசேப்பையாவை சொல்லலாம். யோசேப்பையா சிறு வயதில் தன் சகோதரர்களை குறித்து புறங்கூறுகிற ஒரு மனிதனாக இருந்தார். தன் தகப்பனிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார். புறங்கூறுதல், அதனால் பகை எழும்பியது. அவர் யோசேப்பையா நல்லவர்தான், ஆனால் அவரிடத்தில் தீய குணங்கள், அறியாமையினால் சில தீய குணங்களும் இருந்தது. அதனால் அந்த துன்ப காலத்திற்குள் கர்த்தர் வழி நடத்தினார். 12 வருடங்கள் அவர் சிறைச்சாலையிலும் அவர் அடிமையாகவும் வாழ்ந்து வந்தார். அந்த காலம் முடிந்து யோசேப்பையா தன் மனம் முழுமையாய் மனம் திரும்பி பரிசுத்தமானதும் அவரை ராஜா ஸ்தானத்தில், கிட்டத்தட்ட ராஜா ஸ்தானத்தில் உட்கார வைத்து பார்வோனுக்கு அடுத்த அதிகாரியாக கர்த்தர் எகிப்தில் உயர்த்தினார். இது போல எல்லா ஊழியர்களுக்கும் இன்றும் கூட நடக்கிறது. கர்த்தர் தம்முடைய ஊழியத்திற்கு அழைப்பதற்கு முன்பே அந்த மனிதனை குறித்து, அந்த மனிதனை குறிப்பிட்டு, அந்த மனிதனுக்கு தேவையான காலத்தை கொடுத்து துன்பத்தினாலும் வேத வசனத்தினாலும் பக்குவப்படுத்தி முழுமையாக்கி ஒரு ஊழியக்காரனை உருவாக்குகிறார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் தம்முடைய ஜனத்தை கைவிடாமலும் இருப்பார். தளர்ந்து போக பண்ண மாட்டார், கைவிட மாட்டார், சற்று விலக மாட்டார். இப்படியெல்லாம் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை விட்டு விலகி போக மாட்டார். அதனால் நமக்கு துன்பங்கள் ஏற்படும். அந்த காரியங்களை எல்லாம் கர்த்தர் செய்ய மாட்டார். நியாயம் நீதியினிடமாக திரும்பும். நியாயமாய் நீதியாய், நியாயமும் நீதியும் ஜனத்தின் மேல் வரும். நீதியாய் உலகம் மாறும். செம்மையான இருதயத்தார் யாவரும் அதை பின்பற்றுவார்கள். கர்த்தருடைய உண்மையான பிள்ளைகள், நல்ல மனம் கொண்ட நல்ல சிந்தனை உள்ளவர்கள் அதை பின்பற்றி நீதியின் பாதையில் நடப்பார்கள். நல்லவர்கள் நீதியை விரும்புவார்கள், நீதியின் பாதையில் நடப்பார்கள், வாழ்வார்கள். துன்மார்க்கருக்கு விரோதமாக, துன்மார்க்கரை நான் எதிர்க்கப் போகிறேன், அதற்கு விரோதமாக எழும்புவதற்கு என் கூட எனக்காக யார் வருவார்? நான் அவனை எதிர்க்கப் போகிறேன், எனக்காக யார் வருவார்? அக்கிரமக்காரரை எதிர்க்க வேண்டும், அதற்காக என் பட்சத்தில் எனக்கு துணையாக நிற்பது யார்? கர்த்தரே எனக்கு துணையாய் இருக்கிறார். கர்த்தர் எனக்கு துணையாய் இல்லாவிட்டால் என் ஆத்துமா எப்பொழுதோ மௌனத்தில் இறங்கி இருக்கும். அதாவது நான் இறந்து போயிருப்பேன். கர்த்தர் என்னோடு இருந்து என்னை வழி நடத்தியதினால், என்னை பாதுகாத்ததினால், என்னோடு கூட அவர் எனக்காக யுத்தம் செய்ததினால், எனக்காக கர்த்தர் யுத்தம் செய்ததினால் என் சத்துருக்களை வீழ்த்தி நான் சமாதானத்திற்குள் இருக்கிறேன். இல்லை என்றால் எப்பொழுதோ அழிந்து போயிருப்பேன். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது, ஐயோ எனக்கு ஆபத்து நேரிட்டதே, எனக்கு இந்த துன்பம் வரப்போகிறதே, நான் என்ன செய்வேன் என்று நான் சொல்லும் பொழுது உம்முடைய கிருபை என்னை வந்து தாங்கிக் கொள்கிறது. அதோ அதோ எனக்கு வரப்போகிறதே, இதோ இந்த துன்பம் வரப்போகிறதே, நான் என்ன செய்வேன் என்று நம் மனம் தவிக்கும் போது கர்த்தருடைய கிருபை நமக்கு கிடைக்கிறது. கர்த்தருடைய கிருபை நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில், என்னுடைய மனதில் வேதனைகள் அதிகமாகும் பொழுது, பெருகி வரும் பொழுது உம்முடைய ஆறுதல்கள் என்னை தாங்குகிறது. கர்த்தாவே, நான் வேதனையோடு இருக்கும் பொழுது நீர் எனக்கு ஆறுதல் தருகிறீர். ஆறுதலாய் உம்முடைய வார்த்தைகளை எனக்கு கொடுக்கிறீர். என் மனதை ஆற்றுகிறீர். என் வேதனைகளை நீக்கி போடுகிறீர். கர்த்தரே இந்த காரியங்களை செய்கிறார். நாம் மிகவும் வேதனையோடு எப்பொழுதாவது இருந்தால், எப்பேற்பட்ட சூழ்நிலை வேதனையாய் இருந்தாலும் உடனே கர்த்தருடைய வசனத்தை எடுத்து படித்து பார்த்தால் அந்த நொடியே நம்மளுடைய வேதனை நீங்கி போகும். கர்த்தர் வார்த்தையினால் பேசுவார். வேத வசனங்கள் நமக்கு ஆறுதல் தரும். எந்த நிலையில் இருந்தாலும் நம் இருதயத்தை ஆற்றும், தேற்றும். தீமையை கட்டளையிட்டு நீர் தீமையை நிறைவேற்றுவீரா? நிச்சயம் செய்ய மாட்டீர் சுவாமி. தீமையை நீர் நிறைவேற்ற மாட்டீர். அப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆசனம் உமக்கு இல்லை. கர்த்தாவே, நீர் ராஜாவாய் அரசாண்டு கொடுமையை நிறைவேற்றுவீரா? கண்டிப்பாக நீர் செய்ய மாட்டீர், நன்மையையே செய்வீர். அவர்கள் நீதிமானுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக கூட்டம் கூடினார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்கள். குற்றம் இல்லாத இரத்தத்தை குற்றப்படுத்தினார்கள். ஒரு குற்றமும் செய்யாதவர்கள் மேல் இரத்த பழியை குற்றப்படுத்தி அவர்களை குற்றவாளி என்று தீர்த்தார்கள். அவர்கள் நீதிமானை குற்றவாளி என்று தீர்த்தார்கள். அப்படி அவர்கள் செய்திருந்தும் கர்த்தரோ என் அடைக்கலமானவர். கர்த்தர் எனக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவரே என் நம்பிக்கையும் என் கன்மலையுமாயிருக்கிறார். கர்த்தருடைய பாதுகாப்பினால் நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன். நான் குற்றம் செய்யாதிருந்தும் என்னை குற்றவாளி என்று தீர்த்தார்கள். ஆனாலும் கர்த்தர் என்னை பாதுகாத்து கொண்டார். அவர்களுடைய அக்கிரமத்தை அவர்கள் மேல் திருப்பி, அவர்கள் செய்த அக்கிரமத்தை கர்த்தர் அவர்கள் மேலேயே திருப்பினார். அவர்களுடைய பொல்லாப்பின் நிமித்தம் அவர்கள் செய்கிற தீய காரியங்கள், சாத்தானின் கிரியைகளை அவர்களுக்கே திரும்பும்படி கர்த்தர் செய்தார். அப்படி அவர்கள் செய்த தீமைக்கு ஏற்ற பலனை அவர்கள் பக்கமே திருப்பி, அவர்கள் செயல்களின் பலனை அவர்களுக்கே கொடுத்து அவர்களை சங்கரிப்பார். கர்த்தர் அவர்களை அழித்து போடுவார். நீதிமானுக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாயும் செயல்படுகிறவர்கள் அவர்கள் என்ன தீமை செய்ய நினைக்கிறார்களோ, நீதிமானுக்கு செய்ய நினைப்பதை அந்த பலனை அவர்களே பெற்றுக்கொள்வார்கள். அந்த எதிரிக்கு செய்ய நினைத்த தீமையை அவர்களே அனுபவிப்பார்கள். இப்படியாக கர்த்தர் அவர்களை சங்கரித்து போடுவார். கர்த்தர் நீதி உள்ளவர். அவர் ஒருபோதும் அநீதி செய்ய மாட்டார். தன்னுடைய பிள்ளைகளை கண்டிப்பாய் காப்பாற்றுவார். நீதிமான்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரே அடைக்கலமாயிருந்து கன்மலையாயிருந்து பாதுகாப்பார். கர்த்தரை நம்பியிருக்கும் பொழுது நமக்கு நன்மை நேரிடும். என்ன துன்பம் வந்தாலும் அதை நம்மை அணுகாது. கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். பயப்பட தேவையில்லை. கர்த்தருடைய ஆறுதலும் நம்மை தேற்றும். கர்த்தருடைய பாதுகாப்பு நம்மை பலப்படுத்தி எல்லா காவலோடும் நம்மை காப்பாற்றுவார். அவர் கண்மலையாய் இருக்கிறார். அவரே நம் அடைக்கலம். நாம் எதற்கும் பயப்படாமல் கர்த்தருடைய வழிகளில் நடப்போம். கர்த்தருடைய வேத வசனங்களை கை கொள்வோம். அதை கேட்டு அறிந்து புரிந்து கை கொண்டு நடப்போம். நீதிமானாய் வாழ்வோம். நீதிமானுக்கு கர்த்தர் என்றும் துணை, உத்தமனுக்கு கர்த்தர் துணையாய் இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.